அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முறையாக நம்ம கோமடத்திலிருந்து பஞ்சபட்சி ராசி பலன்கள் பேசி கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஆஃபீஸுக்கு போக முடியாத காரணத்தினால இங்கேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இருபத்தி ஏழாம் தேதி அருமையான அமாவாசை. முதன் முதலாக நம்ம வந்து ஒரு தனி விமானத்தில் பயணிக்க போகிறோம். நம்ம இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஓனரோட முதன் முதலாக ஒரு தனி விமானத்தில் முதன்முறையாக பயணிக்க போகிறோம். அது இது வரைக்கும் போனதே இல்லை. சும்மா ஏர்போர்ட்டில் நிற்கும், பார்த்ததோடு சரி. அதை வந்து நம்ம இது வரைக்கும் போனதே இல்லை. முதல் முறையாக இருபத்தி ஏழாம் தேதி தான் கிளம்புறோம். திருவனந்தபுரத்துலேருந்து மதுரைக்கு தனி விமானம் மூலியமாக வர்றோம். அங்கே வந்து இன்மையிலும் நன்மை தருவோர் மதுரை மீனாட்சி அம்மன் ரெண்டு பேரையும் தரிசிக்க இருக்கு. அருமையான அமாவாசை தினம். உங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய ஒரு அருமையான நாள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நூறு சதவீதம் வீட்டில் ஃப்ரீயாக இருப்பீங்க. பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். அமாவாசை என்று வாழ்க்கை வளமாக இருக்கும். அதே போல் உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு சாப்பாடு வச்சுட்டு அவங்க நினைவாக நீங்கள் காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வளமாகவே இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை மூணு நாற்பது வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை. அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. அதிகாலை மூணு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் விஸ்கம்பம், அதன் பின்பு பிரீத்தி. அதிகாலை மூணு நாற்பது வரைக்கும் சகுனிகரணம், பின்பு ரெண்டு முப்பத்தி ஆறு வரைக்கும் சதுஸ்பாதம், சதுஸ்பாதம் குரு, அதன் பின்பு நாகவம் விஷராகு. தமிழக எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களுடைய பிறந்த தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகுகேது பயிற்சி நடைபெற்றிருக்கிறது. அதனால் அருகில் உள்ள ராகுகேது கோயில்களுக்கு போங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுகேதுகளுக்கு போய் ரெண்டு விளக்கு போட்டு ஒன்பது முறை சுற்றி வாங்க. அதே போல் ராகுக்குடைய உளுந்தையும் கேதுக்குடைய கொள்ளையும் கொண்டே வச்சு நவகிரகத்தில் வச்சு சாமி கும்பிட்டுவாங்க. கோயிலில் கொண்டே கொடுத்துட்டு வாங்க. பசுக்களுக்கு நீங்கள் உளுந்தம் போட்டு அல்லது கொள்ளு வாங்கி கொடுங்க. வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். அன்பர்களே, மறக்காமல் உங்கள் முன்னோர்களை நினைவு கொள்ளுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம். உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை.
ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.